நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் பார்த்துட்டு எம்ஆர் எம் கே பிரதர்ஸ் யூடியூப் சேனல் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோ கொள்ள போகணும்

ஓகேண்ணா ஏன்னா குணத்துல வந்து பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் ஓகே ஒரு வீட்டு தேவைக்கா இருந்தாலும் சரிதான் ஒரு ஏட்டு மக்களுக்கு மாடு நினைக்கிறவங்க வந்து அந்த மாட்ட விரும்பலாம் நம்ம வந்து அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் கூட இந்த மாட்டெல்லாம் வேலை சொல்ல மாட்டோம் ஓகே ஏன்னா நம்ம வந்து கூடுதல் சொல்லிருவாங்களோ நம்ம வீட்டு மாடுக்கு நாட்டு மாடு வாங்கணும்னா வாங்குறவங்க பயப்பட வேண்டாம் என்ன ஆனா நம்ம பண்ண அமைச்சிருக்கேன் ஆனா நம்ம பண்ண வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போய் பாதையில பாரு சத்திரம் நம்ம பண்ண அமைச்சிருக்கேன் ஒரு அஞ்சாறு வருஷ காலங்களுக்கு நம்ம கறந்து முடிச்சிட்டு இந்த மாடை நம்ம இந்த வார்த்தை சொல்ல கூடாது ஆனாலும் சொல்லித்தான் இருக்கு இடைக்கே வைக்கிறாங்க மாட்டை பொறுத்தவரை நாப்பதாயிரம் ரூபா மாடிக்கணும் உயிரிழக்கி ஆமா அப்படி விற்கும் அதனால வந்து அந்த வார்த்தை சொல்லக்கூடாது வீடியோல வந்து பாக்குறவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா நிறைய விஷயங்கள் தெரியாது ஓகே அதனால நம்ம சொல்றோம் நல்ல குணமான மாட்ட ஒரு சூப்பர் மண்ணு நல்ல குணம் இருக்கு நல்ல குணம் பிடிக்கும் மாட்டை பொறுத்தவரை ஒரு பதினஞ்சு நாள் பிடிக்கும் பதினஞ்சு நாள் பிடிக்கும் பதினஞ்சு நாள் பிடிக்கும் ஆனா பத்து நாள்ல கேரண்டியா கண்ணு போட்டுரும் ஓகே நான் பதினஞ்சு நாள் சொல்லி கொடுப்பேன் ஆனா பத்து நாள்ல கண்டிப்பா கண்ணா என்ன பதினஞ்சு நாள் சொல்லி மடியில் தான் சொல்லிடக்கூடாது நாட்டு மட்டும் அவர் டக்குன்னு வச்சிடும் வீட்டுக்காரர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா மாடை பொறுத்தவரை வைக்கும் பைய வைக்கும் மாட்டை பொறுத்தவரில் இது வந்து நான் சொல்றது என்னன்னா நாட்டு மாடும் ஒரு ஜெர்சி இன்னத்தோட கலப்படம் சொல்லுவேன் நிறைய பேர் நாட்டு மாடும் அவன் என்ன வேணாலும் சொல்லட்டு இருக்கிற பொறுத்தவரை மாட்டை பொறுத்தவரை நல்ல சிம் நல்ல குணம் நான் தனிச்சரத்துல போட மாட்டேன் கழுத்துக்கட்டியோட சேர்த்தா போடுவேன் இங்க ஆளை புத்த வைக்க எதுவுமே கிடையாது பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கிறது சூப்பரா இருக்கும் லேடிஸ் கைகளுக்கு நல்லா இருக்கும் மாட்ட பொருட்கள் நடத்தி காட்டுறேன் எவ்வளவு அகலத்துல இருக்குன்னு பரவிகாட்டுங்க நல்ல வளப்பு வளர்ப்பு நல்ல வளப்பு பின்னாடி இருக்கக்கூடிய மணி பாருங்க அப்படி பின்னாடி இருக்கக்கூடிய மடி தோலை பாருங்க அவ்வளவு சூப்பரா இருக்கும் நல்ல நீலமா நல்ல நீல காம்புகள் நல்ல குணமான மாடு வீட்டு தேவைக்கா இருந்தாலும் அப்படியே சுத்தி கிடைக்குங்க சுத்தி அப்படியே மாட்டை பொருத்தவருல எல்லா விதமான தாங்க தாங்கக்கூடிய மண்ண வீட்டுல கெட்டுல கிடந்து வளர்ந்த மாடு கிடையாது மேட்சில இருந்து வளர்ந்த மாடு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டு மாடு நாட்டு மாடோட ஒரு புளி குளத்துல இருக்கக்கூடிய நாட்டு மாடு இன்ஜெக்ஷன் வந்து மாட்டுல பண்ணிருக்கோம் ஒரு போட்டுருக்கோம் அதனால பயப்பட வேண்டாம் ஓகே உணவுகள் எதுக்காக நம்ம வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா மாட்டை பொருத்தோர்ல பாருங்க மாட்டு பொறுத்தவரையில மடியை எல்லாத்தையும் நானே தடை கட்டுறேன் நானே தடை காட்டுறேன் பக்கத்துல இருந்து எடுத்து காட்டுறேன் மாடியா மாடியா நானே தடை காட்டுறேன் ஒண்ணுமே செய்ய நீ இனவே இல்ல இல்ல ஒண்ணுமே செய்யாது பின்னாடி இருக்கக்கூடிய மாடியோட சுருக்கங்களை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சுருக்கு சுருக்குகள் இருக்கு இவ்வளவு ஓகே நல்லா கறக்கும் அகலம் பாருங்க ரெட்ட முதுகுள இருக்கும் வீட்டு தேவைகளுக்கு போடுறவங்க நோய் நொடி இல்லாம எங்களுக்கு வந்து டாக்டர் வசதிகள் கிடையாது எங்க ஊர்ல டாக்டர் வசதியே கிடையாது அதே மாதிரி எங்களுக்கு மேய்க்கிறதுக்கு மட்டும் தான் இடம் எங்களுக்கு புல்லுகள் ரொம்ப இல்ல அப்படி நினைக்கவங்க ஒரு ஹவ் ஆறு லிட்டர் பால் நமக்கு கடந்தா போதும் நினைக்கிறவங்க அந்த நம்ம எடுத்துக்கலாம் வருஷம் வருஷம் கவலைப்பட வேண்டாம் நேருக்கு வாங்க கண்டிப்பா விலையில சாதகமா தரேன் எனக்கு பெருத்த லாபங்கள் இருக்காது இதுல ஒரு ஆசைக்கு நான் வாங்கின தான் ஓகே இப்ப எனக்கு வீட்டு மாட்டுல நாட்டு மாட்டுல பால்கள் இருக்கு இல்லன்றது அந்த மாட்டை வீட்டுக்கு போட்டுருவேன் ஓகே ஓகே எனக்கு அது பால்கள் இருக்கு நாட்டு நமக்கு ஒரு மாடு வீட்டுக்கு போட்டுருவோம் அதனால பால் இருக்கறதால இது நான் இவ்வளவு குணத்துல மாடு கிடைக்கவே கிடைக்காது கிடைக்காது ஆமா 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 ஓகே விலையில சாதகமா கொடுப்போம் வாரவங்க நேருக்கு வாங்க கண்டிப்பா பண்ணித்தான் ஜெர்சி மாடுகளோட மாடுகள் தான் நம்மள பெரும்பாலும் இருக்கும் பாத்தீங்கன்னா சில மாடுகள் நாட்டு மாடுகள் இருக்கும் நேத்து வந்து நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம் அது என்னன்னா பாத்தீங்கன்னா உயர்தரமான மாடுகளை பத்தி போட்டிருந்தோம் ஓகே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடுத்தரமான மாடுகளை பத்தி நம்ம அந்த வீடியோ பாப்போம் சரியா ஓகே ஓகே ஏன்னா போன வீடியோ மாதிரியுமே அந்த வீடியோ நினைச்சு யாரும் போயிட கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்றோம் ஓகே ஓகே ரெண்டு வீடியோலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரே நாளில் எடுத்ததால ஒரே ஷட் இருக்கிறதுல அவங்களுக்கு வித்தியாசப்படக்கூடாது ஓகே அதனால நம்ம சொல்லுவோம் ஓகே இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நேருக்கு வரவங்களுக்கு மட்டும் தான் நம்ம மாடுகள் கொடுத்துட்டு இருக்கோம் ஓகே நம்ம பண்ணையில வந்து பெரும்பாலும் தூத்துக்குடி நாகர்கோவில் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விருதுநாள்வே விருதுநகர் தென்காசி போன்ற மாவட்டத்தை மட்டும் மாடு கொடுத்துட்டு இருக்கோம் ஓகே மற்ற மாவட்டத்தில் நேர்ல வந்தாங்கன்னா கொடுக்கணும் போன்ல தயவு செய்து போன் அடிச்சோ இது வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் நம்ம சொல்லிக்கிறோம் ஏன்னா வெளியூர்ல இருந்து நிறைய நம்மளால குடுக்க முடியாது ஓகே நம்ம வந்து பாத்தீங்கன்னா விலைய முடிச்சிருந்தாங்க வண்டி பாக்க சொல்லிருந்தாங்க பாத்து முடிச்ச பாத்தீங்கன்னா ரெஸ்பான்ஸே வர மாட்டேங்குது ஓகே மாடு சொல்றேன் வேண்டாம் பதில் சொல்ல மாட்டேங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு மாட வேலை வேலை முடிச்சிட்டாங்க நம்ம வந்து ஒரு கொஸ்டின் நீங்களே கேட்கலாம் பணம் கொடுத்தப்பற நீ வண்டி பார்க்க வேண்டியதான் சொல்லலாம் பணம் கொடுத்த போற அந்த வண்டி கிடைக்கிறது வந்து கஷ்டம் தான் நம்ம டிரைவ் பண்ணா ரெண்டு நாளைக்கு தான் அந்த பாதிவாளையில வண்டி கிடைக்கும் ஓகே அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மாடை வந்து பாத்தீங்கன்னா இப்ப திருவண்ணாமலைக்கு போற கிடைக்காத நம்ம பத்தாயிரம் ரூபாய் டோல்கேட் எல்லாம் ஃப்ரீ பண்ணி கொடுத்தோம் ஓகே அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப மறுபடியும் திருவண்ணாமலை ஒரு கேக்குறாருன்னு வச்சுக்கோங்க நம்ம மாட்டுக்கு பணத்தை எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நாள் வண்டிக்கு டிலே பண்ணோம்னா நம்ம பணத்தை வந்து ஏதோ நம்ம வந்து திருடுற மாதிரி ஃபீல் ஆயிரும் அவங்களுக்கு பயப்படுவாங்க பணத்தை நம்ம அனுப்பினதால நூறு போன் அடிப்பாங்க ஓகே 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 அப்ப நம்ம அவங்க அவங்களோட எண்ணங்கள் வந்து நம்மளை பத்தி தெரியாது இவ்வளவு தூரத்துல இருந்து பணம் போட்டுட்டு திடீர்னு பயப்படுவாங்க ஓகே ஓகே இதே நம்ம வண்டி பார்த்து வச்சுட்டு நம்ம அவங்க பணத்துக்கு எதிர்பார்த்தோம் பணம் திடீர்னு போட மாட்டாங்க பேங்க்லயும் வாங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சொல்றாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வந்துருது அதனால நம்ம வந்து மாடுகள் வந்து அனுப்பி வைக்க முடியாம போயிருது ஓகேண்ணா அதனால நேருக்கு வரவங்களுக்கு மாடு அது மாதிரி பக்கத்துல உள்ள சரௌண்டிங் நேருக்கு வந்து சொல்றோம் தனித்தனியா வீடியோ போட முடியாது இன்னைக்கு நம்ம வீடியோ போடுறோம்னா ஒரு இருபது நாள் பிடிக்கக்கூடிய மாடா இருக்கிற மாடு வந்து மடி வந்து இருபது நாளைக்கு பிற வந்து அவங்க கேட்கறாங்க போது வந்து அதே மாதிரி இருக்காது மாடு நல்ல மடி அம்சமா இருக்கும் ஓகே வீடியோ போட்டதான் தெரியும் நமக்கு வீடியோ போடுறதுக்கு டைம் கிடையாது ஏன்னா நம்ம தான் ஃபார்ம் ரன் பண்ணிட்டு இருக்கோம் ஓகே மாடுகளுக்கு ஏதாச்சும் ஒரு சில சின்ன பர்ச்சேஸ் பண்றதுக்கு போறோம் மாடுகளுக்கு தீவனங்கள் எல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போறோம் எல்லா விஷயமும் ஒரு ஆள் தான் பண்றோம் ஓகேண்ணா அது மாதிரி வேற கஸ்டமர் மாடு வாங்கிட்டு போற கஸ்டமருக்கு லோடும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அனுப்பிடுறது வைக்கிறது எல்லாம் நம்ம வேலை ஓகே ஓகே அவங்க பாடி வண்டியில் எல்லாம் வரும் அதுக்கெல்லாம் பாடி இல்லாத நம்ம கம்பு கட்டி கொடுத்து அனுப்பிடுறோம் ஓகே அதனால சொல்றோம் சரியா ஓகேண்ணா ஃபர்ஸ்ட் கூடிய மாடுனா ஆ ஓகேண்ணா மாடை பொறுத்தவரை ரெண்டாயிரத்து மாடு ஓகே ரெண்டாயிரத்து மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மாடுன்னு சொல்லுவாங்க அவ்வளவு நைசா இருக்கும் நல்ல பெருவெட்டான மாடு நல்ல வெள்ளடி கொம்புல இருக்கக்கூடிய மாடு நல்ல கருங்காம்புல வர காம்புகள் எல்லாமே ஓகேனா அது மாதிரி மடியோட சுருக்குகள் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு இஷ்டனா இருக்கும் மடி வந்து நல்ல சுருக்கள் சூ சூப்பராக இருக்கும் ஓகேனா மடி நோய்க்க வேண்டியிருக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் பிடிக்கும் ஓகே இன்னைக்கு நம்ம அந்த மாலை பத்தி ரேட்டுகள்லாம் சொல்லி நம்ம போட்டோம்னா அந்த மாலை போகாது ஓகேண்ணா ஓகேண்ணா சரியா அது மாதிரி ரெண்டாயிரத்து மாட்டுல செலக்ட் பண்றோம் நேரில் வந்து பாத்து எடுக்கிறாங்க அந்த மாடு நல்லா இருக்கும் நல்லா ஓகே அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தலையத்து கிடேரி ஓகேனா நாலே பல்லு கிடை நல்ல கரிஞ்ச வலையில ஒரு ஒரு நல்ல ஒரு சித்து கிடாரி வெயிலுக்கு நூத்துக்கு நூத்தி பத்து சதவீதம் கேரண்டி தாரேன் கேரண்டி வெயிலுக்கு நிறைய பேர் வந்து அவங்களுக்கு கிடாரியை பொறுத்தவரை கேரண்டி சொல்றேன் வந்து அரை நல்ல நல்லா கருங்காம்பரம் சூப்பர் கிடாரி நல்ல கிடாரி பெண்கள் கையில இருந்து வளர்த்தக்கூடிய அழகான கிடாரி ஓகே நல்ல முக கூறுபாடு சூப்பரா இருக்கும் நல்ல சின்ன மூஞ்சி சூப்பரா இருக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடம்பு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல எலும்பு தெரியாத உடம்பு ஓகேனா மேய்ச்சல் முறையில வளர்க்கப்பட்டதா அதுக்கு வந்து நம்ம கேரண்டி சொல்லலாம் ஓகேண்ணா மேய்ச்சல்களுக்கு வந்து மாட்ட பொறுத்தவரைல நல்லா கேரண்டி சொல்லலாம் மாடை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாள் ஈன்றதுக்கு டைம் இருக்கு ஓகே மடி எல்லாமே சூப்பரா பண்ணணும் ஓகே ஓகே மடிகளுக்கு நம்ம அந்த தோரணைகளுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது ஓகே காம்பு நல்ல கருங்காம்புங்கிறதால எல்லாத்துக்குமே மாடை பொறுத்தவரை பிடிக்கும் ஓகே நல்ல காம்புகளுக்கான ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிக்கும் நல்லா இருக்கும் பத்து வருஷ காலங்களுக்கு கவலைப்பட வேண்டாம் ஓகே அந்த பின்னோட மடி மடியமைப்பு பின் சைடுல உள்ள மடியமைப்பு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் நல்ல மடியா இருக்கும் அரை அரை மடி வச்சிருக்கு நான் அடுத்த வாரத்துல அரை மடி வச்சிரும் அடுத்த வாரத்துக்கு மாடை பொறுத்தவரை நல்லா தெரியும் நல்ல தோரணையா தெரியும் எல்லா விதமான தட்பாட்டு தாங்கறதால லைன் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி இந்த லைனுக்கு வளர்க்கும் மாடு நல்லா இருக்கு ஓகே ஆமா அடுத்து பார்க்கக்கூடிய கிடாரி நல்ல லட்சணமான கிடாரி ஓகே ஒரு வீட்டு தேவைகளுக்கு வந்து சூப்பரான கிடாரி நல்ல முகம் அமைப்பு ஓவியமான முகம் நெத்தி வெள்ள நெத்தி வெள்ள நல்ல முகம் நல்ல வெள்ள அடி கொம்பு கிளி கொம்புல இருக்கு ஓகேண்ணா மாட்டை பொறுத்தவரை நல்ல உடம்பு கூறுபாட்டுல சூப்பரான மாடு பெருவருக்கமான நல்ல கருங்காம்பு இருக்கு காம்புகளை பொறுத்தவரை ஓகேண்ணா ஒரு 20 நாட்டை இருக்க மாட்டே பொறுத்தவல்ல ஓகேனா ஆமா 20 நாள் பிடிக்கும் போது மாட்ட பொறுத்தவல்ல நல்லாவே இருக்கும் ஓகேனா அதே மாதிரி மாட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வால் வந்து நல்ல வெள்ளடி வாளு வெள்ளடி நல்ல இறகம் வெள்ளடி நல்ல இறகம் உணங்கள் சூப்பரா இருக்கும் இல்ல லேடி ஷீட் வளைக்குறாங்க அப்படி வாங்குறாங்கன்னா இந்த மாட செலக்ட் பண்ணி வாங்கலாம் ஓகேண்ணா ஓகே ஆமா ஆமா எல்லா விதமான டக்கவுட் பண்ணல நீங்க நல்ல தாங்க கூடிய பிரெட் ஓகேனா ஆமா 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 அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு மாடு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஆறு ஏழு கறக்கக்கூடிய கூடிய மாடுแน ஓகேனா கால்ல ஒரு சின்ன அடி பட்டு இருக்கு கண்ணு குட்டி ஆமா பக்கத்துல உள்ள மாட்ல பாலை குடிக்க போய் உடைஞ்சிருச்சு மாட்ட பொறுத்தவரல ஒரு ஏழு வரைக்கும் நம்ம ஆறு அஞ்சுக்கு சொல்லி கொடுப்போம் ஓகேண்ணா மாட்ட பொறுத்தவரை விலையில சாதம் கண் வந்து நல்ல பெண் கண்ணு அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பாத்தாச்சு நல்ல திறன் இருக்கக்கூடிய மாடு ஓகேனா அடுத்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்து மாட்டுல ஒரு மாடு நல்ல நல்ல பெருவருக்கமான மாடு மாட்டை பொறுத்தவரையில போனதுல பதினேழு பதினெட்டு ஜெர்சி மாட்டுல நல்ல கறந்த மாடுன்னு சொல்லிருக்காப்புல மாட்டோட தோல் மாடோட மடி பார்த்தா நமக்கு அவ்வளவு கேரண்டியா சொல்லலாம் நல்ல நல்ல நல்லா காம்புக்கான நல்ல உயரதரமான மாடு ஆமா எல்லா விதமான கிளைமேட்டும் நல்லா அடாப்ஷன் ஆகக்கூடிய பிரீடு ஓகே சரியா அடுத்து பார்க்கக்கூடிய பிரீடு வந்து ஒரு கிரில்ல ஒரு பிரீட்னே வீட்டுக்கு போடலாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஓகே கிரில்ல கிராஸ் பிரீடு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா சின்ன மாடு ரெண்டு கிடாரி தான் இந்த கிளர்ல கிட்டத்தட்ட பால் திறன் வந்து பாத்தீங்கன்னா காலைல ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் வரும் நம்ம வந்து கேரண்டி ஆறு லிட்டருக்கே சொல்லி தரேன் ஓகேண்ண சாயங்காலத்துக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பாலுக்கு உங்களுக்கு சொல்லி தரலாம் ஃபேட் சூப்பரா இருக்கு வெயிலுக்கு சூப்பர் அமையுது மாட்டுல ஒரு சின்ன மிஸ்டேக்குன்னே சொல்லிருவேன் என்னன்னா லைட்டா கறக்கும்போது மாட்டுக்கு கொஞ்சம் கூச்சங்கள் உண்டு ஓகே ஒரு ஆளு முன்னாடி நிக்கணும் ஆஹ் மாடு சாட்டி கால ஸ்டேஜ்ல நம்ம முன்னாடி நின்னுதான உடனே ஆகட்டி இருக்கேன் தலையது கிடைக்கிற பத்தி ஒகே சின்ன மூஞ்சி நல்லா எல்லாத்துக்காக ஒரு தோதமான மாடு எல்லா வித கிட்ட கிளைமேட்டுக்கு ஒரு அடாப்ஷன் ஆக கூடிய நல்ல ஒரு சூப்பர் பிரீட்னே சொல்லலாம் ஓகே ஆமா அடுத்து பார்க்கக்கூடிய பிரீடு வந்து பாத்தீங்கன்னா அழகாக ஓவியத்துல ஒரு சூப்பரான மாடு ஹை குவாலிட்டி நல்ல ஹை குவாலிட்டியான பிரீடு நல்ல மாடு பாத்தீங்கன்னா முகம் எல்லாமே நல்லா இருக்கும் வெள்ளடி கொம்புல ஒரு நெத்தி வெள்ள நல்ல சேஃபான நெத்தி வெள்ள ஓகேனா கண் எல்லாமே பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் ஓகேனா நல்ல ரெட்ட குறுக்கு மாட்ட ஒரு நல்ல மாடு நல்ல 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 கலரு நல்ல மடித்தோரனா ஒரு பத்து நாள் பத்து நாள் ஆகும் நல்ல கரங்காம்பு மாடு வந்து நல்ல உயர தரத்துல இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மாடு ஆமா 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 வீடியோல எந்த அளவுக்கு தெரியும் தெரியல நல்ல உயர தரம் நல்ல சூப்பர் மாடு ஆமா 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 ஓகே அது மாதிரி காம்புகளை பாருங்க காம்புக்கான இடைவெளிகள் ஒவ்வொன்னும் அவ்வளவு அழகா இருக்கும் நல்ல நைஸ் இடைவெளிகள் நல்லா இருக்கும் வீடியோல மாடு கன்ஃபார்மா அந்த மாதிரிலாம் தெரியாது மாடு தோர்மையா தெரியாது நேர்ல வந்து பாத்து எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நல்லா இதா தெரியும் வீட்டுக்கு ஒரு நல்ல தேவைக்கு வீட்டு தேவைக்கு தலையத்து கிடையாது ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு கவலை இல்லாம எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படியில தாராளமா நோங்கி எடுக்கலாம் ஓகேண்ணா இப்பவே தலையிலேயே உங்களுக்கு பால் நரம்பு கொடிகள் எல்லாமே நல்லா இருக்கு பின்னாடி வருஷம் கவலை எல்லாம் வச்சுக்கலாம் ஏன்னா பின்மடிகள் சூப்பரா இருக்கு பின்மடிகள நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் காம்பு அத மாதிரி நல்லா முட்டை மடி மடியை பொறுத்தவரை ஒரு அமைப்பான ஒரு ஆம்ப மடி மாதிரி மாட்டுப்பொருத்துல தொங்கிக்கிட்ட அசிங்கமா தெரியாது நல்லா இருக்கும் பால மடிவீக்கங்கள் அந்த மாதிரி பிரச்சனைகளும் வராது ஓகே ஓகே அடுத்து பாக்குறது வந்து ஒரு தலையத்துக்கு கிடையாது நாளே நாளே போல நாளே பல்லு தலையத்துக்கு சுரு மடி சுருக்க போறாங்க இருக்கு ஒரு இருபது நாள் குறைஞ்சது பத்து நாள் பிடிக்கும் இருபது நாள் வரை பிடிச்சா நல்லா இருக்கும் மாட்ட பொருத்த ஓகே ஓகே நல்ல மடித்தன்மைகள் வச்சபிறதா அந்த மாட்டு ஓகே எல்லா விதமான தட்பயும் தாங்க கூடிய பிரியல நல்ல முகமைப்பான மாடு நெட்ல சின்ன நல்ல சின்ன வெள்ள நல்லா கியூட்டா இருக்கும் அது மாதிரி உங்களுக்கு வெள்ளி கும்பலையே மாட்டை பொறுத்தவரை நல்ல மாடு பிரச்சனை இருக்காது ஆமாட் கண்டன பொறுத்தவரை நல்ல பிரச்சனை பயப்படாண்டாம் தலையத்து கிடையாது நாலு தான் ஓகே இந்த கிடையிலும் இந்த பக்கத்துல தெரியும் தெரியும் நம்ம வீடியோல காட்டிக்குவோம் அந்த அளவுக்கு முக குறுபாடு சூப்பரா இருக்கும் ஓகே ஓகே ஆமா ஓவியமான முகம் ஓகே நல்ல வீட்டு தேவைக்கு ஒரு சூப்பர் மாடு ஓகேண்ணா ஆமா ஓகேண்ணா அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நொக்ரா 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 ப்ரீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைஞ்சு நாள் பிடிக்கக்கூடிய ஒரு பிரீடு ஓகே ஆஹ் விலையில ரொம்ப சாதாரமா தான் இருக்கு வெளியில நல்ல சாதமான மாடு நேர்ல வந்து பாத்தாங்கன்னா நம்ம பாத்து பண்ணி கொடுக்கலாம் ஓகே அதே மாதிரி நல்ல கருங்காம்பு ஒரு மாட்டு போடுறதுல ஒரு பதினஞ்சு நாள் கண்டிப்பா பிடிக்கும் பதினஞ்சு நாள் பதினஞ்சு டு இருபது நாள் நம்ம சொல்லி கேரண்டியா சொல்லி கொடுத்துருவோம் நல்ல உயர் தர பிடிக்கல ஒரு ரெண்டாயிரத்து மாட்டா நல்ல பால் நரம்பு பிள்ளையோட ஒரு சூப்பர் மாடனே சொல்லலாம் எதுக்குமே நம்ம வேண்டாம் கிளைமேட்டுக்கோ இல்லன்னா நம்ம எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது அந்த கிருமாடுக்குமே நீங்க வந்து பாருங்க எப்படி ஒரு ஆள் முன்னாடி நிக்கிறாங்க அப்படிங்கறத நீங்க பாக்கலாம் பிடிக்க பிடிக்கல சும்மா ஒரு ஆள் முன்னாடி நிக்க வேண்டியிருக்கு ஆனா தோரண நல்லா இருக்கிறேன் நல்ல தூரி நல்ல கரை திறனை யாராச்சும் ஒரு ஆட்கள் வந்தா பயப்பட வேண்டியிருக்கும் ஒரு ஆள் சும்மா முன்னாடி நிக்க வேண்டியிருக்கு சும்மா தான் நிற்கும் சும்மா தான் நிக்க வேண்டியிருக்கு மாடை இதெல்லாம் பண்ணுவாங்க ஆனா கறவை சூப்பர் கரவை காலையில ஒரு ஏழு லிட்டர் வருது சாயங்காலம் ஆறு லிட்டர் வருது சலையிலே சலையத்துல ஆனா நம்ம வந்து பால் கரையில வந்து எவ்வளவு சொல்லணும் ஒரு ஆறு அஞ்சு தான் நம்ம சொல்லி கொடுப்போம் மாதிரி நம்ம இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நுக்ரா பிரீட பொறுத்தவரை எதுக்கு நம்ம கொஞ்சம் சொல்றோம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரைட்டில வந்து நொக்ரா பிரீட் கொஞ்சம் ரேரா கிடைக்கக்கூடிய ஓகே ஓகே இதுகள் இருக்கக்கூடிய கண்டா இருக்கட்டும் மாடா இருக்கட்டும் ஒரு எத்தனை இதுக்கு வர நம்ம வித்தாலும் வந்து லாபம் கண்டிப்பா கிடைக்கும் ஓகே நம்ம இந்த விடுவாங்க அடுத்த இதுல வைக்கிறோம் நமக்கு பணம் போகாது ஓகே ஓகே சரி இதுல ஒரு கண்ணு நல்ல செலக்டடா காளைங்கண்ணு கிடைச்சாலும் சரி கண்ணு கிடைச்சாலும் ஒரு லாபகரமா இருக்கும் ஏபிஎஸ் கூட நல்ல கண்டா எடுத்துக்கலான சூப்பர் கண்டா எடுத்துக்கலாம் ஓகே இப்ப பாருங்க பால் கறவை வந்து பாருங்க நம்ம கறந்துக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முக்காவளி வந்திருக்கும் கலையுன்றா நம்ம மட்டும் தான் கலையம் அது இருக்கும்போது யாருமே ஒரு ஆளு வரக்கூடாது டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தோம்னா அந்த கறவைக்கு மாடே வராது அடுத்த இதுக்கு அதுக்கு அடுத்த இது போகும்போது நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்ல ரெண்டு பல்ல கிடா அப்படி ஒரு கிடாரி கிடையாது அது மாதிரி பத்து வருஷ காலங்களுக்கு நம்ம கவலைப்பட வேண்டிய தேவைகள் வர வராது ஏன்னா கிடாரி மூலம் எடுக்கும்போது ஏன்னா இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் கூச்சு அது அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல பழகுனப்பு நல்லா இருக்கும் மாட்ட பொறுத்தவரை கிட்டத்தட்ட இப்ப எவ்வளவு லிட்டர் பால் இருக்கும் நினைக்கிறீங்க அந்த எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க ஒரு ஆறு லிட்டர் இந்த வாலி வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு லிட்டர் வாலி லிட்டர் வாலி பதினோரு லிட்டர் வாலி முக்கால் வாலி வந்து இவங்க எனக்கு பார்த்தோம்னா அளந்தே பார்த்தோம்னா ஒரு ஏழு ஏழு லிட்டர் வாலி சர்வ சாதாரணமா இருக்கும் சாதாரணமா இருக்கும் ஆமா ஒரு காம்பு கண்ணுட்டி விட்டுட்டாங்களோ ஆ காம்பு கண்ணுட்டி காம்பு விட்டாச்சு ஒரு காம்பு விட்டுருக்கீங்க ஆ விட்டுருக்கு ஓகே ஓகே அது மாதிரி இதை இப்போ உங்களுக்கு அந்த கட்டினாலும் வந்து நம்ம காட்டினோம்னா இதுல வந்து வரவங்க வந்து மொறையோட அந்த காட்டனா அதோட அந்த நான் பால பொறுத்தல அஞ்சு லிட்டர் தான் சொல்லுவாங்க இப்போ இருக்க ஏழு லிட்டர் பால் இருந்து ஏழு லிட்டர் பால் சர்வ சாதாரணமா சாதாரணமா வாலியை சாச்சி ஆனாலும் காட்டுங்க ஓகே ஆமா ஏழு லிட்டர்